வணக்கம் and welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனலில் L E D T V, laptop, computer service, sales இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட போகிறது வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்பில் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நிறையா நம்ம யூடியூபர்ஸுமே நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்மளோட கவர்மெண்ட்டு ஒரு புது ரூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னுக்க நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Technical videos plus social media அந்த மாதிரி சம்மந்தமான வீடியோஸ் நிறையா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். வாங்க இப்போ நம்ம வாட்ஸ்அப் பற்றி பார்க்கலாம். வாட்ஸ்அப் இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாத மக்களே மேக்ஸிமம் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம இந்தியாவில் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வாட்ஸ்அப்போட யூசேஜ் அது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா குரூப்ஸு ப்ளஸ் வந்து இண்டிவிஜுவல் மெசேஜ், இந்த ஃபார்வர்ட் மெசேஜு ப்ளஸ் ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் பர்சன், இப்போ மினிஸ்டர்ஸு, ரிலீஜன்ஸ், இந்த மாதிரி நிறையா வந்து நிறைய ஃபார்வர்டு மெசேஜு, நிறைய தேவையில்லாத இல்லை அன்வான்ட் மெசேஜ்லாம் இருக்குது வருது அப்படின்றதுக்கான இப்போ நிறைய ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் இது வந்து உங்கள் நீங்கள் அனுப்புகிற எல்லா மெசேஜும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேவ் ஆக போகுது. உங்களோட டிவைஸ்லேயும் சரி, உங்களோட டிவைஸ் யூஸ் பண்ணுற சர்வர்லேயும் சரி. அதுக்கடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற வாய்ஸ் கால், வீடியோ கால்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா recording full and full record ஆக போகுது. நம்மளோட மொபைல்லையும் சரி, நம்மளோட மொபைல் இன்டர்ஃபேஸ் இருக்க சர்வர்லேயும் சரி. அதுக்கடுத்து நம்மளோட நடவடிக்கைகள், ஆக்சுவலாக நம்ம பேசுகிறது, நம்ம சேட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் கவர்மெண்ட், ஆக்சுவலாக கவர்மெண்ட்டோட சிஸ்டத்தோட இன்டர்ஃபேஸ் ஆகி நம்மளோட கவர்மெண்ட்டும் நம்ம செய்கிற செய்கள் எல்லாமே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறாங்க. அதனால் உங்கள் குழந்தைகள் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி சோசியல் மீடியாக்குள்ளே உள்ளே போய் நோன்றதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கிட்ட மொபைல் கொடுக்கறதுக்கு முன்னுக்க இந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் மேக்ஸிமம் பிளாக் பண்ணிவிட்டு இல்லை லாக் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டி. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப சேஃபர் சைடாக இருப்பீங்க. திடீர்னு உங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஏன் தேவையில்லாமல் மெசேஜாக அதுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அப்படி சென்ட் பண்ணாலுமே கவர்மெண்ட் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க தயாராக இருக்காங்க. அதனால் எந்த ஒரு தேவையில்லாத மதச்சார்பற்ற government ministers, prime minister, home minister plus வந்து சீஃப் மினிஸ்டர், இந்த மாதிரி அரசியல் சார்ந்த யாரோட பதிவுகளையும் தேவையில்லாத பதிவுகள் அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண வேணாம்.
அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து நேரடியாக எந்த வித இன்வெஸ்டிகேஷனும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லா நாம்ஸும் இப்போ கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி அன்வான்ட் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா இமீடியட்டாக உங்களை சைபர் கிரைமில் வந்து உங்களை நேரடியாக அரெஸ்ட் வாரண்ட் எல்லாமே உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிற அளவுக்கு இப்போ ரூல்ஸு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சேஃபர் சைடாக வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அன்வான்டாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் ஷேர் பண்ணி மாட்டிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இவ்வளோ நாள் ரூல்ஸ் வந்து கடுமையாக இல்லை, இப்போ ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. அதனால் சேஃப்டியாக உங்களோட சோசியல் மீடியா யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.